மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேச ராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மேச ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மேச ராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்கானங்க, போர்புறம் போர் திறமை கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீரம், விவேகம் மேசராசி அன்பர்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. ஏழரை சனியை நினச்சிட்டு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். ஏழரை சனி ஆரம்பித்தது உண்மைதான். ஆனால் வந்து ஒரு கோடி பேர் மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அதில் எல்லாத்துக்குமே வந்து ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குன்னா கண்டிப்பாக இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்கள், ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். எல்லாருக்குமே இதனோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும், ஏழரை சனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட பயத்தை ஏற்படுத்திகிட்டு இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க பயப்படவே வேண்டாம். சூரிய பகவான் மேச ராசியில் உச்சம் பெற்றிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா சனிக்கு அங்கே பவரே கிடையாது. சனியால் உங்களை தொடவே முடியாது. கடந்த ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பிரச்சனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி மூலமாக எந்த பாதிப்புமே வந்திருக்காது. ஆனால் இப்போ வரக்கூடிய நாட்கள்லேயும் உங்களுக்கு பாதிப்பு வரும்னு நினச்சிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்க வேணாம். ஏன்னா கண்டிப்பாக வராது. மேசராசிக்காரங்களுடைய கேள்வி என்னன்னா, நான் ஏற்கனவே மூணு வருஷமாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இனி மறுபடியும் ஏழரை சனி வந்துச்சுன்னா மறுபடியும் கஷ்டப்படணுமா, நாங்கள் என்ன வாழ்கிறதா வேண்டாமா அப்படின்னா நிறைய பேர் புலம்பல்களாகவே இருக்குது. இனிமேல் அதையெல்லாம் பண்ண வேணாம். இனி வரக்கூடிய நாட்களை வச்சு பார்க்கும்போது இன்னும் ஆறேழு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட அஞ்சு கிரகங்களோட சேர்க்கை ஒன்றா இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுசாக மாற்ற போகுது. சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு போயிருக்காரு. மீனராசியில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவார்.
அந்த டைமில் மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றா சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமோ இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே திரும்பவும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய ஆறேழு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடந்த காலகட்டங்களில் மேச ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்து பத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாதுடா சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே இல்லை, போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சு கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களோட வேலையில் மட்டும் என்றைக்குமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இல்லைனா கூட மற்றவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தாலும் நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த அளவிற்கு தாராளமான மனம் படைச்சவங்க மேசராசிக்காரங்க தான். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கிரகங்களோட பெயர்ச்சி இருக்குது. முதலாவதாக சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அடுத்து வரக்கூடியது குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்தது வரக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியுமே மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் மற்ற பன்னெண்டு ராசிகளில் இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க மேச ராசி தாங்க. ஏன்னா மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களுக்கு சனி பகவானோட அருளும் குரு பகவானோட அருளும் முழுசுமாவே கிடைக்க போகுது. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து நடந்துட்டு இருந்தாலுமே அதனோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சிரும். குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அடைய போகிறீங்க. உங்களோட ராசிக்கு குரு பகவான் ரெண்டு மூணு இடத்துலேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க.
ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு இருந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேலையே வேறையாக இருந்திருக்கும். குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு கஷ்டத்துக்காக அந்த வேலையை இஷ்டமே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணால் கூட அந்த அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு வேலையில் நாற்பது ஐம்பது வருஷம் வேலை பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு ப்ரமோஷனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு வந்துருச்சுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரப்போகுது. ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில்லையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. மேச ராசிக்காரங்க பயப்படுறது சனி பயிற்சிக்கு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியை நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார். கேது பகவானை பார்த்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல செஞ்ச கர்மாவே திரும்ப உங்களுக்கு தண்டனையாக கொடுப்பாரு. அதை மட்டும்தான் செய்வார். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா அவரால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி விட்டுருவார். ஆனால் சனி பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. ராகு கேது பகவான் என்ன பண்ணி பண்ணுவார்னு தெரியாது. அதை கண்டே படிக்க பிடிக்க முடியாது. ஆனால் இதை நினச்சி தான் மேசராசிக்காரங்க எல்லாருமே பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவானும் ராகு கேது பகவானும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக உங்களுக்கு எந்த இரவு பகல் பார்க்காம கூட வேலை செஞ்சுருப்பீங்க, முழு நேரத்தையும் கொடுத்து வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த கம்பெனி கொடுத்துருக்கவே கொடுத்துருக்காது. என்னடா நம்ம இவ்வளோ நாய் மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வேலை செய்கிறோமே, ஆனால் ஒரு பதவி உயர்வு இல்லையே, ஒரு சம்பள உயர்வு இல்லையே, எந்த ஒரு சலுகு சலுகையுமே நமக்கு இல்லை, ஆனால் நமக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் எல்லா சலுகையுமே இருக்குது அப்படின்னு வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எங்கெங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்க போகுது.
உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உயர போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகிறது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலில் விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபமெல்லாம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாகவே உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சு மேசராசிக்காரங்களுக்கு தான். ஏன்னா இதில் பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் ஆயிடுது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப பாவம். ஏன்னா வயசு முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது. நிறைய நபர்கள் இருக்காங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா வறுமை, அப்படி இல்லைன்னா வசதி இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் பெரும்பாலும் நீங்கள் சந்திச்சுட்டு வர்றீங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் ஏதாவது தப்பாக சொல்லுமா அப்படின்னு நினச்சி பயந்துட்டுருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் அமைய போகுது.